ஓகே.
ஆ ரைட். இப்போ அடுத்த நாமயோகம் என்னப்பா?
அடுத்த நாம யோகம் வந்து நம்ம பார்க்க போறது வந்து ஆயுஷ்மான் துருவம் சித்தம்.
ஆமாம்.
இந்த டீம் தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம போர்டில் எழுதி போடுறோம் பாருங்க.
ஆ
ஆயுஷ்மான் துருவம் சித்தம். நம்ம ஏற்கனவே விஸ்கமம் கண்டம் பரிகத்துக்கு பார்த்த மாதிரியும் பிரித்தி விருத்தி சிவன் நாமயோகத்துக்கு பார்த்த மாதிரியும் இந்த ஆயுஷ்மான் துருவம் சித்த நாமயோகத்துக்கு யோகி கேது, அவயோகி ராகு. ரொம்ப ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து குறிச்சு கொடுத்துட்டு இருக்கிறாரு. பார்த்துக்கிற நேயர்கள் வந்து கவனமாக.
இதுவரை என்னிடம் பயின்ற மாணவர்களுக்கு தெரியும், நான் வந்து வகுப்பு நடத்தினால் நான் சொன்ன பலன்கள் வந்து எப்படி இருக்கும், என்கிட்ட ஜாதகம் பார்த்த வாடிக்கையாளர்களுக்கு வந்து புரியும். ஒன் பர்சன்ட் கூட நான் சொல்கிற பலன்கள் இதுவரையும் மிஸ் ஆனதும் கிடையாது. பரிகாரங்களும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட்டு தான், நமக்கு வெற்றி தான். ஸோ அந்த மாதிரி ஒரு மெத்தேடில் இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னான வருட பலன்களை வந்து அப்படியே தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். நல்லா கவனமாக கேளுங்க. நீங்கள் பிறந்தது வந்து ஆயுஷ்மான் துருவம் சித்தம், இந்த மூணு நாமயோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் இந்த வருஷம் ஃபுல்லுமே ஒரு கெடுபலன் வந்து ஆக்டிவேட்ல இருக்கு. அது என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமண வாழ்க்கை தான். மீண்டும் திருமண வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்படுகிறது ஆயுஷ்மான் துருவம் சித்தம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு. வருஷம் ஃபுல்லுமே வருஷம் ஃபுல்லுமே அப்படிதான் இருக்கு. ஏதாவது துணையுடன் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் தயவுசெய்து வந்து அதை வந்து பெருசு பண்ணாதீங்க, விட்டு கொடுத்து போயிருங்க. அதான் வந்து புத்திசாலித்தனம். அடுத்தது, புதிய முயற்சிகள் கல்யாணத்துக்காக எடுத்துட்டு இருக்கீங்கன்னா நிறைய தடைகள் குழப்பங்கள் வந்து வரும். அதுக்கெல்லாம் பரிகாரம் சொல்கிறேன். அதை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து சரியாயிருக்கும் உங்களுக்கு. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய ஆண்டாள் அம்பாளை போயிட்டு திங்கக்கிழமையில தரிசனம் பண்றது ரொம்ப நல்லது. அப்படி இல்லையா, நீங்க பிறந்த இந்த ஆயுஷ்மான் துருவம் சித்த நாமயோகத்துல தாராளமாக போய்க்கலாம். கரசை கரணத்துல வந்து போகலாம். அப்படி போனீங்கன்னாலும் நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும்.
அடுத்து ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் வந்து இருக்கு அப்படின்னா அற்புதமான விஷயங்கள் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் இருக்கு அப்படின்னா நல்ல புரிதல் வந்து கிடைக்கும். நல்ல குருமார் வந்து அமைவாங்க. என்ன கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நல்லா கற்றுக்குவீங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அறிவு திறமைகள் வந்து அதிகமாகும். ஆயுஷ்மான் துருவம் சித்தத்தில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப பிரில்லியண்டாக மாறுவீங்க. இந்த சிரமமான கல்விகளை கூட அசால்ட்டாக வந்து ஊதி தள்ளிட்டு வந்துடலாம். I A S, I P S, I F S, M B B S, so வந்து சிஏ ஆடிட்டிங் பண்ணுவீங்க. ரொம்ப கஷ்டமான கல்விகள் கூட, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேற என்ன சொல்லலாம், கால் சென்டருக்கு உண்டான விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி கஷ்டமான கல்விகள் கூட ஈஸியாக வந்து இந்த வருஷம் வந்து புரிய ஆரம்பிச்சிடும். ஆயுஷ்மான் துருவ சித்தத்தில் பிறந்து இந்த வருஷத்துல நீங்கள் வந்து யாராவது டென்த் எழுத போகிறீங்க, ப்ளஸ் டூ எழுத போகிறீங்க, முக்கிய முக்கியமான எக்ஸாம் ஏதாவது எம்பிபிஎஸ் அல்லது வந்து அதை முடிச்சுட்டு மேல் படிப்புக்காக வந்து போக போகிறீங்க, வேற என்ன சொல்லலாம், குறிப்பாக வந்து அரசு வேலைக்காக எழுதுறீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து மிக சிறந்த ஒரு காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கு நாங்கள் எதாவது பண்ணுமா சார் அப்படின்னா தேவையில்லை. நம்ம விநாயகரையும் கட்டியாக பிடிச்சிக்கோங்க, அதே போதும் உங்களுக்கு. இப்போ அடுத்தது வந்து உங்களுக்கு கெடுபலன்கள் என்பது உண்டா அப்படின்னா நிச்சயம் உண்டு. அது வந்து இப்போ கிடையாது. பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகுதான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. திருமண வாழ்க்கைங்கிறது ஆரம்பத்துலேருந்தே பாதிக்குதுன்னு சொல்லியாச்சு, அதை இதையும் கனெக்ட் பண்ணக்கூடாது. இப்போ சொல்ற பலன் வந்து டப்பு பணம், அந்த பிரச்சனைகள் வந்து அதிகமாகுது பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு. பணம் கொடுக்கல் வாங்கலில் மிகப்பெரிய கவனங்கள் என்பது வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கலில் மிகப்பெரிய கவனம் என்பது வேண்டும். டெக்னிக்கல் லைனு, சாஃப்ட்வேர்ஸு, வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, காதலர்கள், அதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. ஸோ இது வந்து இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஏற்கனவே இஎம்ஐயில் மாட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா சிக்கல் வந்து அதிகமாக போகுது, வந்து சட்டையை பிடிக்க போகிறான். புதுசாக வந்து எது இதுவரை மாட்டல அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னாக்க, திருவிடை மருதூர் மகாலிங்க சுவாமி அவரை போய் சேவிக்கும் போது இந்த பாதிப்புகள் வந்து சரியாக ஆரம்பிக்கும்.
டெஸ்ட் டெஸ்ட் விழுந்துருச்சுங்களா குருஜி?
ஆ ஆ திருவிடை திருவிடை மருதூரில் இருக்கக்கூடிய மகாலிங்க சுவாமியை போய் தரிசனம் பண்ணும்போது இந்த பாதிப்புகள்லாம் நிச்சயம் வந்து விலக ஆரம்பிக்கும்.
மாற்றி
வாழ்வியல் பரிகாரமாக எதாவது பண்ணலாமா அப்படின்னா, இப்போ வந்து சீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கமலா ஆரஞ்சு அப்படிங்கிறது இப்போ வந்து சீசன் உங்களுக்கு. இந்த சீசன் குளிர் சீசனுக்கு அந்த பழம் நிறைய கிடைக்கும். அந்த பழத்தை வந்து வாங்கி தான தர்மம் வந்து கொடுங்க. யார் கொடுத்தா வாங்கிக்கோங்களோ எல்லாருக்கும் கொடுக்கலாம். குறிப்பாக வந்து மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய குரங்குகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் சூப்பரான பரிகாரமாக வேலை பார்க்கும். நமக்கு வந்து என்னன்னா எவ்வளோ வியூ போகுது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து தேவையில்லை. இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க உண்மையிலே வந்து மிகப்பெரிய பாக்கியசாலிகள். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான பலன்களை வந்து துல்லியமாக தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. அதில் வரக்கூடிய நன்மை என்ன, தீமை என்ன, அந்த தீமையிலேருந்து விடுபடுறதுக்கு உண்டான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இதெல்லாம் இன்றைக்கு வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கொடுப்பனை. இன்னைக்கு வந்து யார் யாரெல்லாம் வந்து ஜோதிட ரகசியங்கள் சேனலை வந்து மிஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த பாக்கியம் வந்து இல்லை அப்படிங்கிறத வந்து எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா ஒரு அக்கிரிஷான பலன்களை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. ஓகேங்களா?
கட் பண்ணி போகிறேன் குருஜி.
ஆ கட் பண்ணிடலாம்.